உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார் அப்படின்னு சொல்றாங்க. என்னைக்குமே தேவன் உங்களை காப்பார். ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, அவருக்கு தெரியும். ஓகேங்களா? தாயின் கருவிலிருந்து நம்மளை அவர் தான் பாதுகாத்து இந்த வயசு வரைக்கும் நிறுத்தி வச்சிருக்காருல்ல, அவருக்கு தெரியும், என்றைக்கும் காப்பார். நம்ம இது எங்கேயும் போகும்போது சொல்லிட்டு போகணும்னு அவசியமே இல்லை. நம்ம கூட தேவன் இருக்கார், அவரோட தான் நம்ம எங்கேயும் வெளில போறோம். அவர் எப்பொழுதும் நம்மளை பாதுகாப்பார். இன்னைக்கு சண்டே சாட்டர்டே நான் பாதுகாக்க மாட்டேன்னு எனக்கு லீவ் வேணும்னு சொல்லியிருக்காரா என்னைக்காவது? சனி ஞாயிறுனா நான் பாதுகாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரா? இருபத்தி நாலு மணி நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்ம தேவன் நம்மளை பாதுகாக்கிறார். போக்கிலும் வரத்திலும் அவர் நம்மளை பாதுகாத்துட்டு தான் இருக்காரு. கரெக்டாங்க? நம்ம தேவன் பாதுகாக்கும் தேவன். அதனால எங்க போனாலும் தைரியமா நீங்க போங்க. வா, எங்க போனாலும் போங்க, எங்க வரதா இருந்தாலும் நம்ம போயிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவோம். தேவனுடைய பாதுகாப்பு இருக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? படைத்தவருக்கு ஓவர் அக்கறைங்க நம்ம மேல. நம்ம அம்மா அப்பாவுக்கு தான் அக்கறை அப்படி கிடையாது. யாருக்கு ஓவர் அக்கறை? படைத்தவர், நம்மை படைத்தவர், நம்மை விசாரிக்கிறவர் எல்லாமே இயேசு தான். அவருக்கு நம்மளால அக்கறை. தேவதூதர்கள் கிட்ட கட்டளை போட்டிருக்காரு, பாதம் கல்லில் இடராதபடி என் பிள்ளைங்களை பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு அவர் அவர் வந்து உத்தரவு போட்டு வச்சிருக்காரு. கரெக்டா தான் நம்மளை நம்மளை பொறுத்தவரை எல்லாத்தையுமே அவர் கரெக்டா செய்திடுறாரு. ஆனா நம்ம தேவன்கிட்ட உண்மையா இருக்குமா? அவர் எல்லாத்தையுமே கரெக்டா நமக்காக எல்லாத்தையுமே செய்திடுறாரு, உண்மையா இருக்கிறாரு. கரெக்டாங்க? அதனால பயப்படாதீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு அதிகம்தான், எக்கச்சக்க பாதுகாப்பு உங்களை விஷ உங்க விஷயத்தை பொறுத்தவரை, நம்ம விஷயத்தை பொறுத்தவரை அவர் நம்மளை பாதுகாக்கிறாரு. ஏன்னா நம்மளை தான் அவர் படைச்சிருக்காரு. அதனால அவர் வந்து பத்திரமா வச்சிருக்காரு நம்மளை இந்த பூமியில. ஓகேங்களாங்க? எஸ்தர் நான்கு பதினாறு. ஒரு பட்டத்து ராணிக்கு ஒரு இடத்துக்கு போறாங்க, பயம் வந்துருச்சு. என்ன பயம் பாருங்களேன். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னால், நான் அரண்மனைக்கு போறேன், ஆனா திரும்பி வருவேனான்னு தெரில, செத்து போயிடுவேன், செத்தாலும் சாகிறேன்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பா கிட்ட சொல்ல சொல்லிடுறான். நான் போவேன், ஆனா திரும்பி வருவேனான்னு இந்த ராணிக்கு தெரியல, அந்த எஸ்தர் ராணிக்கு தெரியல. ஏன்னா அப்பேற்பட்ட இடம் அது. அந்த ராஜாவும் அப்பேற்பட்ட ராஜா. ஒரு ராணிய அரண்மனைக்கு கூப்பிட்டாரு, வஸ்தி என்ற பட்டத்து ராணிய அரண்மனைக்கு நட அரண்மனை நடத்தின ஒரு விழாவுக்கு கூப்பிட்டார். அந்த ராணி வரமாட்டேன்ட்டாங்க, வஸ்தி என்ற ராணி. அதனால அந்த பதவியிலிருந்து அந்த ராணியை தூக்கி போட்டார். இவன் நெக்ஸ்ட் பட்டத்து ராணியா மாறினா எஸ்தர். அவளுக்கு பயம், என்ன சாகடிச்சிருவாரு, நான் கூப்பிடாமே போறேன் அப்படின்னு அவங்க சித்தப்பா கிட்ட சொல்லிட்டு போனான். ஆனா அவ போயிட்டு பத்திரமா திரும்பி வந்தா அவளுடைய பிரச்சனையும் என்ன ஆச்சு, எல்லாமே தீர்த்துட்டு வந்தா. தேவன் அப்படிதான். ஐயோ இங்க போறேனே அங்க போறேனே, எனக்கு பயமா இருக்கே, இதெல்லாம் முடியுமா, இதெல்லாம் முடிச்சிடுவேனா அப்பெல்லாம் பயப்படுறீங்களா? எல்லாமே நீங்க கரெக்டா தீர்த்துடுவீங்க, எல்லா பிரச்சனையும் கரெக்டா முடிச்சிடுவாரு. தேவன் இருக்கார்ல, எல்லாத்தையும் முடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாரு. ஓகேங்களா? பயப்படாதீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தா கூட அவர் வந்து இருக்காரு, அவர் சால்வ் பண்ணி தருவாரு. என்ன நீங்களா உட்காந்து உங்க பிரச்சனையை முடிக்க போறீங்க? ஏசு தான் முடிச்சு கொடுக்கணும். நம்மளுக்கு நம்ம பிரச்சனையை சரி பண்ண தெரியுமாங்க? அவர் தான் வந்து எல்லாத்துக்கும் நிக்கணும், அவர் தீர்த்து தருவார். ஓகேங்களா? அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பாரு. ஓகேங்களா? நீங்க போ உங்க போக்கிலும் உங்க வரத்திலும் எல்லாமே அவர் பத்திரமா பாதுகாத்துப்பாரு. ஓகேங்களாங்க? தைரியமா எங்க வேணா போங்க, என்ன வேணா செய்யுங்க, தேவன் இருக்காரு உங்களை பாதுகாக்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுடைய போக்கிலும் வரத்திலும் எப்பொழுதும் என்றைக்கும் நீங்க பாதுகாப்பீங்க. உங்க பிள்ளைங்களை இத்தனை வருஷம் நீங்க பாதுகாத்தீங்க, அதற்காக நன்றி அப்பா. இனிமேலும் நீங்க உங்க பிள்ளைங்களை பத்திரமா பாதுகாப்பீங்க, நன்றி அப்பா. சாமி, எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க, பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் ப ரட்சிப்பீராக சாமி. உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரண படுக்கைகள் சரியாகுவதாக அப்பா. அப்பா, இந்த வியாதிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. எத்தனை நாள் தான் ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க? உங்க பிள்ளைங்களை பத்திரமா பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எத்தனை டேப்லெட் தான் போடுவாங்க? உங்க பிள்ளைங்களை பத்திரமா பாதுகாத்து கொள்ளுங்க. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேர் இருக்கணும்பா? கிறுக்கி போட்டுடாதீங்கப்பா, நரகத்துல போட்டுடாதீங்கப்பா. பா, அந்த புக்ல பேர் இல்லைன்னா நரகத்துல தள்ளிடுவீங்கல்லப்பா. எங்களை தயவு செய்து எங்களுக்கு பரலோகம் கொடுங்க. பாவத்தெல்லாம் நல்லா கழுவி பா எங்களுக்கு ப எங்களை பரலோகத்துக்கு உள்ள விடுங்க தயவு செய்து, ப்ளீஸ்ப்பா. நன்றி ராஜா.
சாமி, ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க பா. அந்த ஒரு நொடி இந்த பரிசுத்தமான மனித இனத்திற்கு நீங்க வந்து புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். இதற்காக நன்றி. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்க உங்களை பார்க்க மத்திய வானத்துக்கு வருவோம் பா. அந்த நாள் அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க பா. பூமியில ஆயிரம் வருடம் தங்கி எங்க ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்கணும். அதற்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு முடிச்சவன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.